வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும் சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயருங்க ஒரிஜினல் டயர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹோக் பெட்டும் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா பிடிஓ யூஸ் பண்ணாத வண்டிங்க டிஎன் பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது டேக்ஸு பார்த்திங்கன்னா மூணு வருஷத்து டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் வண்டி பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் அரசூர் அருகில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்திங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபோர் செவன் ஃபைவ் டிஐ டிராக்டர் பவர் ஸ்டேரிஙோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்